Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிரேவி சிக்கன் கூட காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி எல்லாமே சேர்த்து செஞ்சுருக்கோம். இது சப்பாத்தி, பூரி, ரைஸ்க்கும் சரியான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இப்போது ஒரு காலிஃப்ளவர் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு ஹாஃப் பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பாதி இருந்தால் போதும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேலு ஒரு மூணு டு நாலு கிராம்பு, அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை, அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்திக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேலு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துனதுக்கப்புறம் இது நல்லா வதக்கி விடுங்க. இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அடுப்பை சிம்லேயே வச்சு வதக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சிக்கன் பீசஸ் எடுத்திருக்கேன், போன்லெஸ் எடுத்திருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சிக்கன் சேர்த்துனதுக்கப்புறம் அந்த கலர் சேஞ்ச் ஆகும்ல, அது வரைக்கும் நம்ம வதக்கணும். நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அந்த கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போது ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமேலு ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம், இப்படியே மூடி வச்சுருங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆச்சு. அந்த தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்திருக்கும். இப்போ இதுக்கப்புறம் இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு ஒரு ஹாஃப் குக் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் வேக வச்ச பச்சை பட்டாணி அதையும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் காலிஃப்ளவர் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதில் பாதி மட்டும் எடுத்து இதில் சேர்த்திக்கோங்க.
அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது காய்கறி எல்லாமே ஹாஃப் குக் ஆகிருக்கும், அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் சிக்கன் கூட வேகும்போது எல்லாமே சேர்ந்து கரெக்டாக வேகும். இப்போது மசாலா பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்திக்கோங்க. கடைசியாக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம தண்ணி சேர்த்தலை, இப்போ தண்ணி சேர்த்தக்கூடாது. ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வைங்க. அப்போ தான் அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தண்ணி சேர்த்தணும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா இப்போ வேக வைக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இது மூடி வச்சுருங்க. இடையில இடையில மிக்ஸ் பண்ணி மட்டும் விடுங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு, செக் பண்ணி பார்த்தேன். இப்போ கடைசியாக ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால் ஒரு சின்ன கப்பில் அரை கப் அளவு இருக்கிற மாதிரி அதையும் சேர்த்திக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும் போதும். அப்புறம் கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியது தான். இந்த கிரேவி சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே செட் ஆகும், ரைஸ்க்கும் செட் ஆகும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.